சண்டை என்ன சண்டை போடா இனிமையாவது கொடியை பிடிக்கும்போது போது திமிரோட பிடிட புருஷன் திருப்பி ஆடிட அவன் தான் ஒரே ரத்தம் அதே வீரம் மருது வாண்டியை போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம் பூடித்தவளை போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம் அழகமுத்துக்களை போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம் ஏன் எத்தனை சீட்டு பேரம் எத்தனை நோட்டு பேரம் போயிருப்பான் ஏன் போல பிரபாகரன் மகன் புலிக்கொடி என்ன அளவுக்கு தோற்றவன் உலக வரலாற்றிலே கிடையாது ஓட்டை வாங்கிய ஒரு கட்சி அடுத்த தேர்தலில் இருந்ததே கிடையாது வளருது வளருது முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கை பெற்று தனித்து தனித்து நின்று எனக்கு இருக்கிற உலகத்தில் எந்த இனமும் பெறாத தலைவனை நான் பெற்றிருக்கிறேன் முப்பது ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் இருந்தவனை நீ தலைவனாக இருக்கிறாய் முப்பது என் இன விடுதலைக் களத்தில் போராட்டக் களத்தில் போய் களத்தில் நின்றவனை நான் தலைவனாக இருக்கிறேன் சிறந்தவன் களத்தில் மோதிப்பா களத்தில் கோமாளி தலைவனா என்னுடைய தலைவன் போராளி எங்களுக்கு தலைவனா முப்பது ஆண்டுகளாக பொழுது களத்தில் முப்பத்தி ஆண்டுகளாக உன் இன விடுதலைக்கு போராட்ட களத்தில் போர்க்களத்தில் நின்றவனையா யார் யார் மகிழ்க்க கோமாளியா மண்ணின் விடுதலைக்கு நின்ற போராளியா யார் பக்கம் நான் உனக்கு தலைவன் அல்ல அந்த தம்பி அவன் மகன் நான் உனக்கு முன்பு நிற்கிறேன் ஏன் இந்த எனக்கு ஒப்படைக்கப்பட்டதால் முன்பு நிற்கிறேன் நான் என் இனத்தின் விடுதலைக்கு தன்னலமற்ற உண்மையும் நேர்மையுமாக நிக்க போகிற எண்ணற்ற தளபதிகளை உருவாக்குகிற முதன்மை தொண்டன் முதன்மை தளபதி ஒரு பயிற்சியாளர் அவ்வளவுதான் நான் தமிழர் கட்சி அதற்கு மட்டும் தலைவன் அல்ல பிரபாகரன் உலகெங்கும் பரவி வாழக்கூடிய கோடி தமிழ் தேசிய மக்களின் தலைவன் தமிழங்கைகளே இந்த கொடி நாம் தமிழர் கட்சி கொடி என்று எண்ணாதே கொடியடா நம் பாட்டன் கையாளனும் அருண்மொழி சோழன் அவன் மகன் அரசேந்திரன் ஏந்திய கொடியடா தலைவரே பேசியிருக்கிறார் என்னிடத்தில் சொன்னது பாண்டியன் கொடியை ஏந்தி இருக்கலாம் மீனை சேரனின் வில்லம்ப ஏந்தி இருக்கலாம் ஏன் புலிக்கொடியை தேர்வு செய்தேன் அவன்தான் உலகம் முழுமைக்கும் வென்று தமிழர்களுக்கு பேரரசை நிறுவினார் கொடியாக எடுக்க வேண்டும் என்று எடுத்தேன் ஒரு திருத்தம் அது எதிரிக்கு உடம்பை காட்டிக் கொண்டு பக்கவாட்டில் பாய்ந்தது நான் விடுதலைக்கு பாய்வதால் நேராக பாய் வைத்தேன் அதை மட்டும் திருத்திக் கொண்டேன் என்கிறார் என்னிடத்தில் சொன்னது தம்பி உலகெங்கும் தமிழனுக்கு ஒரே கொடியாக இருக்க வேண்டும் அது புலிக்கொடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார் அந்த நிலத்தில் இறக்கினோம் என்று எண்ணினான் இந்த நிலத்தில் அவன் மகன் தூக்கினேன் என்று தூக்கினேன் இதனால் இது கட்சி கொடி அல்ல உன் பரம்பரை கொடி அந்த திமிரோடு தூக்கி பிடி நம்ம கொடியடா இது வண்ணம் இல்லடா அதுல இருக்கிறது வண்ணம் இல்ல போருக்கு செல்கிற மரபினன் மஞ்சள் அழை கட்டி மஞ்சள் இட்டு குங்குமம் இட்டு போருக்கு செல்கிற மரபினன் அதனால் மஞ்சள் போர்க்களத்திலே ரத்தம் சிந்தி மண்ணை மக்களை மானத்தை காத்த மரபினன் அதனால் சிவப்பு சிவப்பு மஞ்சள் வண்ணங்கள் சூரிய நெருப்பின் மிச்சங்கள் காந்தல் மலர் நாளைக்கு மாவீர தினத்துக்கு காலில தூவமே கல்லறிகளில் தூவமே காந்தல் மலர் அதன் வண்ணத்தை பார் மஞ்சள் சிவப்புல இருக்கும் அதுதான் நம்ம என்ன அதைத்தான் கொடியாக தலைவர் வடிவமைத்தார் அவன் மகன் நான் அதையே தூக்கி பிடிக்கிறேன் அது என்ன கோடு கோடா இருக்கு அதுல தோட்டா இருந்தது துப்பாக்கி தோட்டா இருந்தது ஆயுதம் ஏந்திய புரட்சி களம் இது அறிவாயுதம் ஏந்திய அரசியல் களம் அப்ப என்ன கோடு இருபத்தி ஆறு கோடு என் தலைவனின் பிறந்த நாள் இருபத்தி ஏழு கோடு நாளை மாவிரது நாளை குறிக்கிற இருபத்தி ஏழு கோடு சின்ன கோடு கருப்பு வட்டம் ஏன் என் இனத்தை மூடி இருக்கிற இருள் அடிமை இருள் அறியாமை இருள் அதை கிழித்து இளங்காலை கணிரொழியா எழு தமிழா எழு உன் இனத்தின் விடுதலைக்காக வெறி கொண்ட புலியாய் பாய் நாம் தமிழர் கொடி இனிமேல் கொடியை பிடிக்கும் போது திமுறோட பிடி குறுக்கான திருப்பி ஆடிட அவன் தான் இவ்வளவு வரலாறு சொன்ன பிறகு நீ ஐயா சாமி போட நமக்கு கற்பித்தது ஒன்றுதான் மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்குது என்கிற எப்படியும் சாக போகிறாய் இருபதுல அறுபதுல எண்பதுல தொண்ணூறுல பசியில வறுமையில ஏழ்மையில விபத்துல சாராயம் குடிச்சு எப்படியும் சாக போகிறாய் எப்படியும் சாக போகிறாய் உயிருக்கு ஏனடா பயப்படுகிற நீ உயிரோடு இருக்கிற வரை சாபு வராது சாபு வரும்போது உயிரோடு இருக்க மாட்டேன் எதுக்கு பயப்படுற எதுக்கு பயப்படுற எதற்கு மரணத்திற்கு அஞ்சாதவனே இதான்டா வரலாறு இதுதானே எத்தனை மன்னர்கள் ஆண்டான் ஏன்னா தீரன் சின்னமலை மருந்து வண்டி பேசுறோம் பயப்படலடா போடுற தூக்கிறப்ப போடுற போடுற போட்ட அதனாலதான் அதான்டா சாக பயந்தவன் தரித்திரமாகிறான் சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான் ஒரு கனவு எனக்கு ஒரு கனவு இருக்குது என்ன கனவு என் தேசத்தில் ஒரு புத்துலக சிற்பிகள் அறிவில் சிறந்தவர்களாக வல்லுநர்களாக நேர்மை கண்ணியம் உள்ளவர்களாக என் பிள்ளைகள் வளர்ந்து வர வேண்டும் அப்படி என்னத்தில் என் என் இனத்தில் தேசத்தில் நிறைய உருவாகி வர வேண்டும் அவர்கள்தான் எதிர்காலத்தில் என் நாட்டை நிர்வகிக்கிற தலைவர்களாக வர வேண்டும் என்கிறார் ஆனால் எனக்கு நம்பிக்கை உண்டு ஒரு நாள் இதை நிறைவேறும் என்று சொல்கிறார் அதை நிறைவேற்றத்தான் அவன் மகன் இந்த நிலத்தில் இந்த களத்தில் பதினைந்து ஆண்டுகளாக நான் திரும்ப திரும்ப சொல்றேன் பாரு கன்னியாகுமரி ஒரு பெரிய மாவட்டம் அதுல பெருத்த சாதி எதுனா நாடார் தான் இருப்பான் அவனை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியல சாதியா ஒன்னாயிருவானோ விடக்கூடாது என்ன பண்ணலாம் இந்து நாடார் கிறித்தவ நாடார் பிரிச்சு பிறந்த அடிச்சுட்டான் அங்கே தமிழ் தமிழர் அதெல்லாம் எடுபடாதே திராவிட அதெல்லாம் எடுபடாது எல்லாம் மோடியோட சின்னத்தமையும் பெரிய தமையும் சோனியா காந்தி அத்தமையும் மாமாமையும் தான் எடுபடாது அவனுக்கு ஒரே தலைவன் பிரபாகர்னா ராகுல் காந்தியா ராஜீவ்னா ராகுல் பிரபாகர்னா மோடினா மோடிஜி இதாண்டாவேன்

மொழி இன உணர்வு உனக்கு வரக்கூடாது என்று தவணமா பா இந்த வரா என் உடன் பிறந்தவனே என்னரும் தங்கைகளை தம்பிகளே நான்கு போதைடா நான்கு போதை முதல் போதை அது சாதி உடனே ஏறும்டா சாதி டக்கு ஏறும் அது குடிக்கவேனா தொட்டு நாக்குல வைக்கவேனா ஏறிடும் மதம் சொன்னவனே ஏறிடும் மேதைச் ராண்டா மார்க்ஸ் மதம் ஒரு அபின் சொன்னவனே ஏறிடும்டா அது இதயமற்றவர்களின் இதயம்னு சாடுறான்டா மதம் பெரிய போதை இந்த சாரம் இருக்குல்லடா வாய் வெளியே அது குடிச்சு படுத்தா எந்திரிச்சு வேடா மயக்கம் தெளிஞ்சிடும் திடப்பதற்கடா கஞ்சாவின் கொக்கை குக்கை இல்லாத மெத்தப்பட்டமேன் இதெல்லாம் போடுறாங்களா அதெல்லாம் போட்டின்னு வச்சுக்கடா படுத்து எந்திரிச்சா கொஞ்சம் தெளிவுடா ஆனா இந்த சாதி மத போதை செத்தாலும் தெரியாதுடா ஏ நீ போதச்ச போதகளிலே ஆர் முகன் சுப்பிரமணியன் ஜெட்டியார் எழுதி வைப்பான் பாரு செத்தாலும் தனி சாதி தனி சூடுகாடு புதைக்கிற இடத்து கூட பாகுபாடு அப்ப எவ்ளோ பெரிய போதை எவ்ளோ பெரிய போதை ரெண்டு பெரிய போதையை தாண்டி இல்லையா திராவிட என்ன பண்றான் சாராயத்தை ஊற போடுறான் உனக்கு உடல் திறனற்றது சிந்திக்கிற ஆற்றல் அற்றது மயக்கத்துல இருக்கும் போது எது போதிச்சாலும் ஏறாது புரியுது நினைக்கிறேன் நூறு குற்றங்கள் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு போதையில தான் நடக்குது இல்லைன்னா பெற்ற தாய் குடிக்க காசு கொலை பால் ஊட்டின தாய்க்கு மது ஊட்ட காசு கொள்றான்டா சமூகம் அது மூணாவது போதை அடுத்த போதை திரை கவர்ச்சி இந்த திராவிடன் இறை வழிபாட்டை விமர்சித்தான் திரை வழிபாட்டை போற்றினான் கடவுள் வழிபாட்டை விமர்சித்தான் கதாநாயக வழிபாட்டை போற்றினான் மேன்மையானது என்று காட்டினான் நிலமென்ன நடிகன் நாளாக துடிக்கிறான் கல்லூரி விழாவா இயக்குநர் கூப்பிடு திரைப்பட நடிகை கூப்பிடு நீ எடோ அலைபேசியில் அம்மாவு மகள ஆடுவாங்க புருஷனும் பொண்டாட்டி ஆடுவாங்க இந்த ஆடுவாங்க ஆடுவாங்க இல்ல ஒரு குழுவா பெண்கள்லாம் பாட்டுக்கு இதை தவிர வேற ஏதாவது மீன்ஸ் வரதாடா மரக்கண்டு நட்டேன் ரத்தம் கொடுத்தேன் ஆபத்துல இருந்து இருந்தவன் உதவினேன் அப்படி ஏதாவது வராது வராது இந்த அரசு கல்வி சிறந்த தமிழ்நாட்டிலே திரைப்பட நடிகர் இயக்குநரை கூப்பிட்டு பேச விடுது அப்ப என்ன இதுதான் உச்சம் போல இருக்கு கடவுள் வழிபாடு கதாநாயக வழிபாடு மேன்மையானதா போயிருது அதனால என்ன ஆயிருது களத்திலே உயிரை உருக்கி சாயனையுடு குப்பியாக மரணத்தை கழுத்து கீகளை மகத்தான தலைவன் இந்த இந்த கவர் போதைக்குள் மரக்கடிக்கப்படுற மறக்கடிக்கப்படுது ஆக பெரும் வளமை கொண்ட பெருமை கொண்ட உன் மொழி சிதை தளிக்கப்படுது மயக்கத்தில் இருக்கிறாய் உன் வழிபாட்டில் இருந்து வெளியேற்றப்பட்டாய் கடைசியாக உன் மொழியில் இருந்து வெளியேற்றப்பட்ட இப்போது உழைப்பில் இருந்து வெளியேற்றப்பட்டு விட்டாய் சோம்பி இருக்கிறதுக்கு உட்கார்ந்து இருக்க உழைக்கிற திறனை இழந்துட்ட இப்ப உழைப்பின் தேவை அப்படி இருக்கு வட இந்தியன் வந்து ஏறான் ஆரிய படை நடக்குது ஆரிய படை கடந்தான் பாண்டியன் நெடுஞ்செலியன் மறுபடியும் ஆரிய போர் திருப்பி வருது இந்திய திணித்தோம் எதிர்த்தாய் இந்தி காரனை திணிக்கிறான் என்ன செய்வைய நீ வெளியில நிக்கிற அவன் இந்த வேலைக்கு தேவைப்படுது இறங்கிட்டான் கூலியாக வந்தவன் முதலாளியா மாறுவான் நிலத்தில் உழைப்பை செலுத்துவனுக்கு நிலம் சொந்தமாகும் நீ நிலமற்ற கூலி அவாய் உன் அன்னை இழைத்து விட்டு அடித்து விரட்டப்படுவாய் ஈழ தாயகத்திலே உன் இன சொந்தங்களுக்கு நடந்தது இந்த நிலத்தில் நடக்கும் இது என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்ற நடக்கும் அதுக்கு முன்னாடி இதை தடுக்கணுமா உன் உடன் பிறந்தான் கைகளை வழியே கிடையாது வழியே கிடையாது நாம் மெழுவதை தவிர இந்த இனம் மீள்வது எழுவது வாழ்வதற்கு வாய்ப்பில்லை அவ என்ன பண்ணலாம் ஒற்றுமையா நின்று நான் நிறுத்த நான் நிறுத்த தேவேந்திர பிரபாகரன் மகன் சீமா நிறுத்த தேவேந்தருக்கு மரவர் நாடார் கோனார் எல்லாரும் போட புரியா மீனவர் எல்லாம் போட புரியா கருணாநிதி மகன் நிறுத்த தேவேந்தருக்கு ஸ்டாலின் நிறுத்த தேவேந்தருக்கு நீ எல்லாம் போட புரியா இதாண்டா முன்னாடி இருக்கிற அரசியல்

இந்த நிலத்தில் இருக்க இத்தனை பிரச்சனைக்கு காரணம் நாலே பேர் ஒண்ணு காங்கிரஸ் பாரதிய ஜனதா திமுக நாலு பேரை தாண்டி இந்த நிலத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொல்றா கட்சியை கழிச்சி நம்ம வேற விலைக்கு போறோம் என்னளவுக்கு தோற்றவன் உலக வரலாற்றிலே கிடையாது நாலு லட்சம் ஓட்டை வாங்கிய ஒரு கட்சி அடுத்த தேர்தலில் இருந்ததே கிடையாது தோற்குது வளருது தோற்குது வளருது தோற்குது வளருது முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கை பெற்று தனித்து தனித்து நின்று அங்கீகரிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய கட்சியாக வந்திருக்கிறது என்றால் அவன் எனக்கு ஊட்டிய உறுதி எதற்காக தீரன் சின்னமலையை போட்டு அதே ஒரே ரத்தம் அதே வீரம் மருது போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம் பூடித்தவனை போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம் அழகு துக்கனை போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம் ஏன் ஒரே ரத்தம் அதே வீரம் என்ன ரத்தம் அடிமை வாழ்விடம் உரிமை சாவு மேலானது உயிரினும் மேலானது எங்கள் உரிமை உயிரை இழக்கலாம் உரிமை இழக்க முடியாது இதுதான்டா ஒரே ரத்தம்டா அதே வீரம்டா வேற வேறவனால் தான் என்ன பண்ணுவான் எத்தனை சீட்டு பேரும் எத்தனை நோட்டு பேரும் போயிருப்பா ஏன் போல பிரபாகரன் மகன் புலிக்கோடி புலிக்கோடி தனித்து பிறகுடா டே புகழ்ச்சியில் வளரவனுக்குண்டா துணை தேவைப்படும் முயற்சியில் வளரவனுக்கு நம்பிக்கை தண்டா தேவைப்படுது நீ வலிமையானவனாக ஆக வேண்டுமா தனித்து நின்று போராடுங்கிறான் எனக்கு இருக்கிற திமிரு அந்த பிதிருவா டே அஞ்சு முறை தேர்தல தோற்ற மாதிரி என்னை பதத்தில்தா மறுபடியும் தேர்தலை தனிச்சு புணிக்க போறேங்கிற மாதிரி திரைதா காசு இல்ல அதான் இல்லையா டிவி காட்ட காட்டாத அதான் தெரியுமே அப்ப எப்படி ஏன் தலைவனின் படையிலே நெஞ்சு கவசம் தலை கவசம் காலுக்கு பூட்ஸ் ஏகே ஃபார்ட்டி செவன் ஏகே செவன்டி ஃபோர் இதெல்லாம் கொடுத்தா தான் போவேன்லாம் கிடையாது ஒரு லுங்கிய ஒரு பனிய செருப்பு ரப்பர் செருப்பு துப்பாக்கி ஆறு பத்து தோட்டா எண்ணி கொடுப்பாப்ல அதை எழுதிட்டு போய் சண்டை என்ன சண்டை போடுற என் வீட்ல மாதிரி கட்ட கம்பு வேல் கம்பு அருவா இருக்கு போயிருந்தா ஒரே முழுக்க வேல் வேல் வெற்றி வேல்டா அவ்வளவுதான்டா சாகர் சரணடைஞ்சு சாகுறது சண்டை சண்டை சாவம்டா அதானே எத்தனை முறை எடுப்பிக்கிறார் போராடினாலும் சாவோம் போராடாவிட்டாலும் சாவோம் ஆனால் போராடினால் ஒருவேளை வாழ வாய்ப்பு இருக்கு போராடிட்டு சாதம் நீ உன் மனஜாதி சொல்ல சொல்லு நம்மளை பார்த்துவீங்க எல்லாம் பயப்படலைன்னு பல நூறு வாடகை வாயில் வாங்கி வச்சு தினாயினை திட்டிருக்கான என்ன பயப்படுறான் பயப்படுறான்